ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி பாதாம் குல்பி ஐஸ் செய்ய போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். தண்ணி வைக்காத ஒரு கப்பு பால் எடுத்து அது நல்லா சுண்ட காய்ச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கப்பு பாதாம் பவுடர் எடுத்திருக்கேன். பால் நல்லா அந்த மாதிரி திக்காக சுண்டி வந்ததும் நம்ம எடுத்து வச்ச ஒரு கப்பு பாதாம் பவுடர் சேர்த்து நல்லா கிண்டிவிடுங்க, கட்டி போட்டுடும். பவுடர் நல்லா கரைஞ்சி வந்ததும் ஒரு 5-6 பாதாம் எடுத்து நசுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நம்ம வந்து இதில் சுகர் சேர்க்கல பாருங்கள், அந்த பவுடர்லேயே சுகர் இருக்கும், அதுவே எங்களுக்கு போதும். ஸ்வீட் வேணால் போட்டுக்கலாம். அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி திக்னஸாக வந்து இறக்கி கீழே வச்சு நல்லா ஆற வச்சிருங்க. அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா குல்ஃபியை திக்காக காய்ச்சுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா ராயலாக க்ரீமியாக இருக்கும், டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். நம்ம குட்டி குட்டி டம்ளரில் இல்லை உங்கள் வீட்டில் ஏதாச்சும் மோல்டு இருந்தால் அதுலேயும் ஊற்றி வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் இப்போதைக்கு எந்த மோல்டும் இல்லை பாருங்கள், டம்ளர் தான் இருக்குது, அதனால அதிலே ஊற்றி வைக்க போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இனி எல்லாத்துலேயும் ஒரு குச்சி போட்டு அப்படியே தூக்கி ஃப்ரீசரில் ஒரு 8 மணி நேரம் வைக்க போகிறோம். இந்த ஃபுட்டுமே ஃப்ரீசரில் ஓப்பனில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதனால ஒரு சின்ன கவர் மாதிரி கட் பண்ணி அதில் போட்டு நூல் போட்டு கட்டியாச்சு. 8 மணி நேரம் கழிச்சு எடுத்து பார்த்தா நல்லா கட்டியாக இருந்துச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? சூப்பராக வந்திருக்கு பாருங்க. எல்லாமே சூப்பர் தான். கொஞ்ச நேரம் தண்ணியில் அப்படியே டிப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லாவே கலண்டு வந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள், செமையாக இருக்குது. சொன்னால நம்ம நல்லா பாலை சுண்டை காய்ச்சினா தான் இந்த மாதிரி க்ரீமியாக கிடைக்கும் பாருங்கள். அதான் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மூணுத்தையும் அப்படியே கழட்டி வச்சுட்டு அது மேலே நசுக்கி வச்ச பாதாமை கார்னிஷ்காக போட்டுக்கலாம். இன்னுமே சூப்பராக இருக்கும், சாப்பிடவும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். பாதாம் குல்ஃபினா பாதாம் குல்ஃபி தான், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நான் தான் டேஸ்ட் பண்ணேன், சூப்பரோ சூப்பர். குட்டீஸ்க்கெலாம் இது ரொம்பவே பிடிக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மெத்தடில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.